ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
Hello friends, happy morning. Welcome to Branding with Shakti. This is Kalpana Chandrasekharan. சீக்கிரம் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. டேக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. அண்ட் சைட்ல ஹார்ட்டின்ஸ் அண்ட் தம்ஸ் அப் தட்டி விட்டுட்டே லைவ் பாருங்க. இன்னைக்கு நம்ம பள்ளிப்பாளையம்ல லொகேட் ஆயிருக்க ராணி டெக்ஸ் அவங்களுடைய ஷாப்ல தாங்க இருக்கோம். இங்க வந்து ரீட்டைல், ஹோல்சேல், ஆன்லைன் மூணுமே டீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்டிஸ் அண்ட் குர்த்திஸ். சோ இன்னைக்கு லைவ்ல நம்ம நைட்டிஸ் பார்க்க போறோம். நைட்டிஸ் ஹோல்சேலா நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும், நான் வந்து சின்னதா வீட்ல இருந்தே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், இல்ல நான் ஷாப் வச்சிருக்கேன், எனக்கு ஹோல்சேல்ல நைட்டி வேணும் அப்படின்னா ராணி டெக்ஸை கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. Because அவங்க டைரக்ட் ட்ரேடிங் அப்படிங்கறதுனால அட் வெரி அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்களுக்கு எவ்வளவு நைட்டிஸ் வேணும் அப்படின்னாலும் அவங்களால சர்வ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த லைவ்ல பார்க்க போற நைட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் நைட்டிஸ் எதுடா?
இது ma'am 230 ma'am.
230 rupees. 230 rupees nighty தான் இப்ப நான் காமிக்க போறேன். வித் ஓவர்லாக்கோட பக்கா ஸ்டிச்சிங், நல்ல ஒரு பியோர் காட்டன் வித் டைட்டானிக் நெக்ல பார்க்க போறோம். XL and double XL size இப்ப நான் ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2XL, 3XL, 4XL வரைக்கும் அவங்க கிட்ட நைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Because limited stocks மட்டுமே. ஏன்னா பல்க் பல்கா இவங்க ஹோல்சேலா அனுப்பிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு கொடுத்திருக்கிறது எல்லாமே ஸ்டாக்ஸ் சீக்கிரமா தீந்துரும். இமீடியட் புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க.
இது XXL ma'am.
First triple XL காமிக்கிறியா?
ம், அதான் மேம் முன்னாடி இருக்கு.
சோ ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் காமிக்கிறேன். டக்குன்னு screenshot. Only triple XL, only for 230 rupees. 230 ரூபா மட்டுமே வித் ஃப்ரண்ட் பாக்கெட்டோட. Triple XL nighties only for 230 rupees. ஒரு நைட்டி எடுத்தீங்கன்னா 230 பிளஸ் ஷிப்பிங். ரெண்டு நைட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க. 230 ரூபா மட்டுமே. Only for 230 rupees. 230 ரூபா மட்டுமே. என்ன ப்ராடா இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய nighty. Up to 3XL, 4XL வரைக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவு நல்லா இருக்கு நைட்டியோட ஃபேப்ரிக் குவாலிட்டி, செம்ம காட்டன், சூப்பர் நைட்டி. வெறும் 230 ரூபா மட்டுமே.
3XL 230 ரூபா வராதுங்க.
3XL என்ன பிரைஸ்?
3XL 310, 320 வரும்.
320 வரும். 3XL size வந்து 320 rupees plus shipping. ஒன்னு எடுத்தீங்கன்னா 320, ரெண்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. ஹலோ சுகுணா தேவி மேம், நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க? Thank you Suguna Devi ma'am. So ஒரு நைட்டி எடுத்தீங்கன்னா 330 ரூபா மட்டுமே. ட்ரிபிள் எக்ஸ்எல் உடைய பிரைஸ் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். சோ டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. எல்லாமே cotton nighties, triple XL nighty only for 330 rupees. 330 ரூபா மட்டுமே. எல்லாமே branded and quality nighties only for 330 rupees. Triple XL nighties 3XL, 4XL use பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே.
Only for 330 rupees, triple XL size. ஒன்னு எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங், ரெண்டு எடுத்தீங்கன்னா Tamil Nadu free shipping. Triple XL size, triple XL, 4XL use பண்ணிக்கலாம். 330 ரூபா மட்டுமே. காட்டன் நைட்டி வித் ஓவர்லாக்கோட. ஹைட் உங்களுக்கு 57, 60 ரெண்டுமே கிடைக்கும். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் வந்துருங்க. 96552. ஹலோ ஸ்ரீமா, 40041.
இது வந்து 299.
டார்க்கா இருக்குங்களா? டோர் ஓப்பன் பண்ணுங்கடா.
அப்படியே ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம்
டோர் ஓப்பன் பண்ணா ரொம்ப க்ளோஸ் பண்ணிடுங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க மேம். இப்போ விட்டுருங்க. இப்போ ஓகேவா? Only for 330 rupees, 330 ரூபா மட்டுமே. சூப்பரா இருக்கு. 3XL, 4XL nighties.
with side pocket ma'am, 299, 299 தான் ma'am.
என்ன சைஸ்டா?
299.
Double XL ma'am.
Double XL.
XL, double எக்ஸ்எல்லா?
XL, double XL ரெண்டு பேர்.
சோ இப்ப பாத்துட்டு இருக்கிறது வந்து XL, double XL nighties with side பாக்கெட்டோட, only for 299. ஒன்னு எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங், ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இங்க பாருங்க, சைட் பாக்கெட் இருக்கு, ஓவர்லாக் இருக்கு, நல்ல ஒரு பியூர் காட்டன் வித் நல்லா டைட்டானிக் நெக், நெக் கிட்ட வந்து உங்களுக்கு பவ் இருக்கு. Hello Nithya Nithu ma'am, happy morning. வெறும் 299 ரூபா மட்டுமே. எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டிஸ். கலர்ஸ் பாருங்க, ஹாசமா இருக்கு. 299 ரூபாய், XL and double XL, overlock with side பாக்கெட்டோட 299 மட்டுமே. 299 ரூபாய் மட்டுமே. எல்லாமே cotton nighties with side pocket, ஓவர்லாக்கோட இருக்கு. இந்த நைட்டிஸ்லாம் வந்து மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா கிட்ட வந்துரும். ராணி டெக்ஸ் ட்ரேடிங் அப்படிங்கறதுனால இந்த பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இமீடியட் புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆனால் காலர் நைட்டி நான் இங்கே இருக்க ப்ரைஸ் கேட்டேன்.
இல்லை, எல்லாமே இது வந்து 230.
அதே மாதிரி இதுலயே காலர் நைட்டிஸ் அவைலபிள் இருக்கு. Collar with front zip.
230.
230. Feeding nighties இருக்கு மேம், இருக்கு இருக்கு நித்யா மேம், நான் காமிக்கிறேன். 230 rupees, high collar neck with front zip, XL and double XL, 230 ரூபா மட்டுமே. காலர் நெக் பாத்தீங்கன்னா பேக் சைடு மட்டும் ஹை காலர் நெக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடு கொஞ்சம் லோ நெக் அண்ட் வித் ஜிப்போட நல்ல ஹைட் வித் ஃப்ரண்ட் பாக்கெட்டோட இருக்கு. ஓவர்லாக் இருக்கு. 230 ரூபாய், எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல். அதுல இது எல்லாமே கலெக்ஷன்ஸ். 230 ரூபாய், high collar neck with zip, beautiful cotton nighties, XL and double XL, 230 ரூபா மட்டுமே வித் பாக்கெட்டோட. செம்ம கிளாஸியா என்ன திக்கா இருக்கு பாருங்க நைட்டி. டிரான்ஸ்பரண்டே இல்ல, அவ்வளவு திக்கா இருக்கு குவாலிட்டி. 230 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்ல. ஹோல்சேல் வேணும்னா இன்னுமே கம்மி பண்ணி கொடுப்பாங்களா பிரைஸ். ஹோல்சேலா யாருக்காவது வேணும்னா பல்கா எடுத்துக்கலாம். இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. எல்லாமே டார்க், லைட், பாஸ்டல் எல்லா ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்கு.
அதே மாதிரி இவங்களுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்லயுமே டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. அதுலயுமே பார்த்துட்டு நீங்க புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் எங்களால லைவ் ஃபுல்லா பார்க்க முடியல அப்படின்னா ரீல்ஸ்லயுமே கவர் பண்ணிருக்கோம். ரீல்ஸ் பார்த்துட்டு கூட நீங்க புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. சோ மெசேஞ்சருக்கு வராதீங்க, டைரக்ட் வாட்ஸ்அப் போயிடுங்க. 9655244041. Only for 230 rupees. High collar neck with front zip, overlock and pocket, XL and double. 230 ரூபா மட்டுமே. டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Only 230 rupees. High collar neck with front zip. So next வந்து உங்களுக்கு normal neck.
Normal எவ்வளோ?
Normal neck with lace,
எல்லாமே சேம் தான், 230 தான் எல்லாமே அதுதான்.
XL and double XL, 230 ரூபாய். சூப்பரா இருக்கு நைட்டி வித் ஓவர்லாக்கோட குவாலிட்டி வேற லெவல். 230 ருபீஸ் மட்டுமே. XL and double XL. இமீடியட்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இது எல்லாமே ஃப்ரண்ட் ஜிப்பும் இருக்கு, வித்தவுட் ஜிப்பும் இருக்கு, ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. நெக் கிட்ட வந்து உங்களுக்கு பைப்பிங் நெக் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான நைட்டிஸ், நல்ல குவாலிட்டி, நல்ல திக்கான quality, but very light weight with overlock and ஒரு சில இதுல ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்கு, ஒரு சில இதுல சைட் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. கழுத்து வந்து உங்களுக்கு நல்லா க்ளோஸ்டு நெக்கா தான் இருக்கு. ஸ்லீவ் வந்து நார்மலா இருக்கக்கூடிய ஸ்லீவ் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைட், நல்ல பிரெத். 230 ரூபாய் மட்டுமே. டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Double XL is 46 or 48 bust size. One second Deepa ma'am. Sir, double XL உடைய இந்த சுற்றளவு எவ்வளவு வரும் சார்?
செக் இதுங்களா? செக் பண்ணுங்களேன்.
கொஞ்சம் பார்த்துட்டு சொல்றீங்களா சார்? டேப் இருக்குங்களா?
டேப்
இருந்தா கொடுங்க சார், அப்படியே பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
வாங்கடா, டேப் வாங்க.
48 வருதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ? 24 48 வருதுன்னு நினைக்கிறேன்.
மேம் 24 அண்ட் ஆஃபே இருக்கு மேம்.
24க்கு மேலே
49 வருது.
49.
டபுள் எக்ஸ்எல் உடைய பஸ்ட் சைஸ் வந்து 49 வருது மேம். டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான நைட்டிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. 230 ரூபாய்க்கு இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க டைரக்ட் ட்ரேடிங் அப்படிங்கறதுனால இப்படி இருக்கா. Feeding nighties, elastic nighties, boat neck, zip வச்ச நெக் எல்லாமே அவைலபிள் இருக்கு. All nighties, all designs, all colours available. 230 ரூபா மட்டுமே.
அண்ணா, இதோட price
எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே.
299.
3XL and 4XL தனியா இருக்கு.
299 ma'am.
அது
Size ma'am?
So அடுத்தது பாத்தீங்கன்னா 299 குவாலிட்டி.
299 வந்து சைஸ் எக்ஸல் வந்து
இதுவுமே உங்களுக்கு சைட் பாக்கெட் இருக்கு. ஃப்ரண்ட்ல ஜிப் கொடுத்திருக்காங்க. வித்தவுட் ஜிப்பும் அவைலபிள் இருக்கு. 299 இது எல்லாமே 299. ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், ஒன்னு எடுத்தீங்கன்னா plus shipping.
Front pleated nighty.
Front pleated nighties அவைலபிளா இருக்கு ஸ்ரீமா. ஃப்ரண்ட் ப்ளீட்டட் நைட்டிஸும் இருக்கு, நான் காமிக்கிறேன்.
So இதெல்லாம் இந்த ஓ ஃப்ரில் வச்ச மாதிரி கேக்குறீங்களா சார்? இது இங்க ஃப்ரில் வச்சு வரும்ல, அந்த மாதிரி இருக்கா?
அந்த மாதிரி வருங்க. But next time 2 days
ஸ்ட்ரீமா next time கண்டிப்பா குடுக்குறாங்களா? இது இப்ப ஃபிளீட்ஸ் பாத்தீங்கன்னா இங்க வருது, இந்த இடத்துல ஃபிளீட்ஸ் இருக்கு. நீங்க கேக்குற ஃப்ரில் வரல. Only 299. XL and double XL. Black 299 ரூபாய். எல்லாமே பாத்தீங்கன்னா மல் காட்டன்ல ஹேண்ட் பிளாக் பிரிண்டட். சூப்பரா இருக்கு நைட்டிஸ். 299 ரூபாய். XL and double XL with side pocket and ஓவர்லாக்கோட பக்கா பினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே குவாலிட்டி அண்ட் பிராண்டட் நைட்டிஸ். இமீடியட்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே. ஏன்னா இவங்க பல்கா ஹோல்சேலா கொடுத்துட்டு இருக்கிறதுனால ஸ்டாக்ஸ் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது. இமீடியட்டா புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சப்போஸ் இதுல இருக்கிறது ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வேற கலெக்ஷன்ஸ் கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க. வீடியோ கால் மூலியமா வந்து கூட நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். 299 ரூபா மட்டுமே. இது எல்லாமே 299 வித் ஃப்ரண்ட் ஜிப்போட. சைட் பாக்கெட் இருக்கா? இருக்கு Ranjini Vinayagam sister, side pocket available இருக்கு. வணக்கம் Prasannakumar sir. Hi Deepa ma'am. Maharashtra shipping ஃப்ரீயா? மேம் மகாராஷ்டிராக்கு ஷிப்பிங் ஃப்ரீ வராது மேம். மகாராஷ்டிராக்கு பிளஸ் ஷிப்பிங் தான் வரும். நீங்க எத்தனை நைட்டிஸ் எடுக்கிறீங்கன்றத பொறுத்து வெயிட் கணக்குல உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் சொல்லுவாங்க. வாட்ஸ்அப் வந்துருங்க மேம். சார் இது பாருங்க சார், இந்தியா போஸ்ட் அவைலபிள் இருக்கா சார் நம்ம கிட்ட?
இருக்கு இருக்கு.
மேம் நீங்க இந்தியா போஸ்ட்ல கூட எடுத்துக்கலாம் மேம். இந்தியா போஸ்ட்ல உங்களுக்கு சார்ஜஸ் கம்மியா தான் வரும். மகாராஷ்டிராக்கு இந்தியா போஸ்ட்ல எடுத்துக்கோங்க. 299 மட்டுமே. 299. கலர்ஸ் பாருங்க. XL and double XL. Wow, Kalamkari. XL and double XL 299. ரெண்டு எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். நாலஞ்சு எடுத்துக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. 1000 ரூபாய் வச்சீங்கன்னா உங்களுக்கு நாலு நைட்டி பியூட்டிஃபுல்லா வந்துரும். சூப்பரான nighties with side pocket and front pocket. ஒரு சிலதுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட், ஒரு சிலதுக்கு side pocket, with zip, without zip ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஃப்ரண்ட் ஜிப் எல்லாமே beautiful cotton nighties with side பாக்கெட்டோட. Wow, leheriya print. So இது எல்லாமே உங்களுக்கு 299 with overlock and side பாக்கெட்டோட 299 ரூபாய். ரெண்டு எடுத்தீங்கன்னா free shipping Tamil Nadu, all over world shipping service இருக்கு. 3XL இருக்கு Vino Saran ma'am, 3XL available இருக்கு. ஃபர்ஸ்டே நான் 3XL தான் காமிச்சிருக்கேன். ரீவைன் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிருக்கேன் மேம். அப்படியே போய் லைவ் ரீவைன் பண்ணி பாத்தீங்கன்னா 3XL nighties எல்லாமே வரும். இல்லைன்னா ஸ்கிரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க, போட்டோஸ் கொடுப்பாங்க மேம். இல்ல 3XLக்கு நாங்க தனியா ரீல்ஸ் போடுவோம், அதுல கூட நீங்க பாத்துக்கோங்க. Only for 299. XL and double XL.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
XL and double XL only for 399 299
299.
299.
299, 299 மட்டுமே. சோ டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
299.
Only for 299. A beautiful cotton nighties.
Yellow
காமிக்கலாம் சார். Beautiful cotton nighties. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்ல கொடுத்திருக்காங்க. XL, double XL ரெண்டு சைஸ்மே கிடைக்கும். எனக்கு ஜிப் வேணாம், பைப்பிங் நெக் வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் எடுத்துக்கலாம். Only for 299, 299 மட்டுமே. பியூட்டிஃபுல் பாருங்க, ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைப்ஸ். இது எல்லாமே cotton nighties with side pocket and பக்கா ஓவர்லாக் ஃபினிஷிங்கோட 299 மட்டுமே, 299 ரூபா மட்டுமே. Very light pastel lavender colour shade. XL and double XL சைஸ்ல இது எல்லாமே எலாஸ்டிக் டைப். சோ அடுத்தது பாருங்க, இதுவுமே XL and double XL size. 3XL and 4XL sizes வந்து தனியா காமிச்சிருக்கோம். அதுல பாத்துட்டு நீங்க புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். ரீல்ஸ்லயுமே உங்களுக்கு சைஸ் வைஸ் தனியா ரீல்ஸ் வந்துரும். இதுவுமே உங்களுக்கு ஷார்ட் ரீல்ஸாவும் வரும். அதுலயும் பார்த்து புக் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Because இன்ஸ்டாகிராம்ல நம்ம லைவ்ல காமிக்காத கலெக்ஷன்ஸ் கூட இன்ஸ்டாகிராம்ல வரும். இது எல்லாமே only for 299. Elastic type XL and double XL வெறும் 299 ரூபா மட்டுமே. ஒன்னு எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங், ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. எல்லாமே quality and branded nighties. Elastic type batik cotton, beautiful batik cotton. இப்ப வர்றது எல்லாமே பத்திக் காட்டன். இது செம்ம கிளாஸியா இருக்கு நைட்டிஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. 299 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்ல. Product from Rani Tex. 9655240041 is the contact number. Only for 299, 299 மட்டுமே. So take one screenshot and go to WhatsApp number for booking. All over world shipping service இருக்கு. ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்திருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு எலாஸ்டிக் பேட்டர்ன். 299 ரூபாயில எலாஸ்டிக் டைப் இருக்கு, ஜிப் டைப் இருக்கு, ஃபீடிங் நைட்டிஸ் இருக்கு, காலர் நைட்டிஸ் இருக்கு, எல்லாமே அவைலபிள் இருக்கு. இது பிரைஸ்
299.
299. ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இது பாருங்க, உங்களுக்கு டியூயல் கலர் டோன்ல கொடுத்திருக்காங்க. யோக்ல ஒரு மாதிரி பிரவுன் ஷேட் மாதிரி வருது. சைடுல வந்து blue colour shade with side பாக்கெட்டோட. இது பாருங்க, blue and pink, high collar neck with side பாக்கெட்டோட எல்லாமே 299. Dual colour tones இது எல்லாமே. இது வந்து batik print, high collar neck with front zip, batik print 299. High collar neck dual type front zip 299. XL and double XL size. இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே XL and double XL.
3XL ஒரு 100 டிசைன் இருக்குன்னு சொல்லிடுங்க.
3XL 100+ designs available இருக்கு. சோ ஃபீடிங் நைட்டிஸ் கிடைக்கும், காலர் நெக் கிடைக்கும், ஜிப் நைட்டிஸ் கிடைக்கும், எல்லாமே அவைலபிள் இருக்கு. வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நைட்டிஸ் வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
299.
இது எல்லாமே 299 ஃப்ரண்ட் ஜிப்.
Front zip, round neck, 299, XL and double XL. Green colour. இது வந்து உங்களுக்கு எலாஸ்டிக், இது Titanic neck, piping type, 299. So இன்னைக்கு ராணி டெக்ஸோட எக்ஸ்க்ளூசிவான nighties L, XL, double XL, triple XL, 4XL வரைக்கும் நைட்டிஸ் பார்த்து என்ஜாய் பண்ணிருக்கீங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மளோட ரீல்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு 9655240041 is the number. அந்த ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கும். அந்த நம்பர் உங்களுடைய புக்கிங்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you, bye bye.